மழை துளி, ஒரு மழையின் துளி கொஞ்சோண்டு தான், ஒரு சிறிய விஷயம்தான் ஒரு மழை துளி. அந்த மழை துளிதான் பெருவெள்ளமாக புறப்பட்டு எதிரே இருக்கின்ற எதிர்ப்படுகின்ற மனித சக்தியால் உருவாக்கி வைக்கப்பட்ட அத்தனை விஷயங்களையும் தரை மட்டமாக்குகிறது, ஆற்றோடு இழுத்துச் செல்லுகிறது. பத்திரிகையில் ஒரு மழைத்துளி பல மழைத்துளியாக சேர்ந்தால் என்ன நடக்கும்? பெருவெள்ளமாகும். அப்படித்தான் வாக்குரிமையை பறிகொடுத்த ஒருவன் இருவன் என்று ஒருத்தராக ஒன்று சேர்ந்து 50 லட்சம் பேரிலே 20 லட்சம் பேர் புறப்பட்டு டெல்லி வந்தால், பேரணியாக டெல்லி வந்தால் தாக்கு பிடிப்பியா? அதைத்தான் ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். நாங்கள் அங்கே வருகிறோம். வாக்குரிமையை இழந்தவர்களுடைய ஒரே நம்பிக்கையாக இன்றைக்கு ராகுல் காந்தி தான் இருக்கிறார். உலக நாடுகள் முழுவதிலும் இது பேசுபொருளாகிவிட்டது.